Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குயிக்காக ஈஸியாக டேஸ்டான ஒரு One pot recipe எப்படி பண்ணதான் பார்க்க போகிறோம். என்னைக்காச்சும் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, கிச்சனில் அதிக நேரம் நிற்க வேணாம், ஆனால் டேஸ்ட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபி உங்களுக்காக தான். Bisi bele bath சாம்பார் சாதம் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் பச்சை அரிசி, ஒரு கப் பச்சை அரிசிக்கு அரை கப் துவரம் பருப்பு. இப்போ அரிசியை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கணும். இப்போ அதே மாதிரியே பருப்பையும் நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு குக்கரில் நம்ம அலசி வச்சுருக்க அரிசி, அது கூடவே பருப்பு, 8 கப் தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே உங்களுக்கு சாம்பார் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளி, முருங்கைக்காய் ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை விட்டுடலாம். அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு எடுத்தால் சுட சுட டேஸ்டியான bisi bele bath ரெடி ஆகிடும். இப்போ ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானோடனே அதில் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சோடனே அதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வறுக்கணும்.
இது கூடவே பெருங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் அந்த டிஷ்க்கு ரொம்ப சூப்பராக வாசனை இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை கலந்துட்டு bisi bele bath அது மேலே நம்ம சேர்த்துடணும். நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா ரெடி ஆயிடுச்சு. இது கூட அப்பளம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஈஸியான bisi bele bath ready ஆயிடுச்சு. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்தா உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.